இந்தியாவில் மிக பிரபலமாகிக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு சென்னை சார்பாக ஆலோசனை கூட்டம் சென்னை எக்மோரில் உள்ள எஸ் ஆர் எம் யூ வளாகத்தில் நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக இந்திய தரநிலைகள் பணியகம் பி ஐ எஸ் எழுபத்தி ஏழாவது அடித்தள நாள் கொண்டாடப்பட்டது. இந்த பி ஐ எஸ் நுகர்வோர் நலன் உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் ஆளுமைக்குட்பட்ட ஒரு இந்திய தர நிர்ணய அமைப்பாகும்.
Zindabad. T N C P O Zindabad. Human rights Zindabad. CONSUMER Zindabad. C C I Zindabad. Anand Sharma Zindabad. Anand Sharma Zindabad. Movement Zindabad. Dignity India Zindabad.
இதில் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் நுகர்வோர்களின் பாதுகாவலர் டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டில் உள்ள மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஆலோசனை கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் doctor D C John Elangovan அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் வளர்ச்சி மற்றும் நிர்வாகிகள் பங்கு பற்றி பல நிர்வாகிகள் பேசினார்கள். பின்பு அனைத்து நிர்வாகிகளுக்கும் வடசென்னை மாவட்ட தலைவர் திரு எஸ் ஷாதிக் அலி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேலண்டரை வழங்கினார். பின்பு சென்னை திருவல்லிக்கேணி பகுதி நிர்வாகிகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கேலண்டரை doctor D C John Elangovan அவர்கள் வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து திருநின்றவூர் பகுதி சார்பாக புதிய நிர்வாகிகளுக்கு காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் doctor D C John Elangovan அவர்கள் பதவி சான்றிதழ் வழங்கினார். இறுதி நிகழ்ச்சியாக அனைவரும் ஆர்வமுடன் எதிர்பார்க்கும் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மாநில தலைவர் நுகர்வோர்களின் பாதுகாவலர் டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் பேசினார். அதில் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் தேசிய நுகர்வோர் உரிமை மீட்பு மாநாடு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி சென்னை ராயப்பேட்டாவில் உள்ள ஒய் எம் சி ஏவில் நடைபெற உள்ளது. இது நம்ம குடும்பங்களின் மாநாடு, அனைவரும் வருக என்று அறிவித்தார். பின்பு பெண் நிர்வாகிகளை போற்றும் விதமாக அவர்களுடைய செயல்களை பார்த்து மெடல் வழங்கப்படும். செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களின் புகார்களும் முடிக்கப்பட்டன. அதனால் மாவட்ட தலைவர் doctor D C John Elangovan அவர்களுக்கு நம்ம பேரமைப்பின் அனைத்து நிர்வாகிகள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதேபோல் மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு தொடர்ந்து ஒரு வாரம் உணவு அளித்த பேரமைப்பின் பெருங்களத்தூர் பகுதி தலைவர் திரு கணேஷ் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் பேரமைப்பின் சார்பாக வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார்.
பின்பு வரும் ஏப்ரல் மாதம் பயிற்சி பட்டறை நடைபெறும் என்று அறிவித்து அனைத்து நிர்வாகிகளுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது. நன்றி.